ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ முட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே முருங்கைக்கீரை பொரியல் அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். முருங்கைப்பூவில் பொரியல் செஞ்சுருக்க மாட்டோம். இந்த மாதிரி முருங்கைப்பூவை கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த முட்டை இருக்கிறதும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஆஞ்சி க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கலாம். முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா காற்றடிச்சு கீழே கொட்டிட்டோம். அதை நான் சேகரித்து கலெக்ட் பண்ணி இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னாலும் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். 3 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் வர வரையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைப்பூ அலசி வச்சதை இதோடு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இஷ்டப்பட்ட கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு முருங்கைப்பூ கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க, அதுவே அதிகமாக தெரியும். நம்ம அதிகமாக சேர்க்க தேவையில்லை. முருங்கைப்பூவில் இருந்து வர தண்ணியை இதுக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. நான் இந்த முருங்கைப்பூக்கு 2 முட்டை போல் உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றி கிளறிட்டிங்கன்னா இது முருங்கைப்பூவில் செஞ்சேன்னு சொல்லிட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க. முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது முருங்கைப்பூ பொரியல்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.